அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி வஹ்தா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதா, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தஆலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக எனது இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். வடக்கு தெரு சமூக நல அமைப்பு நாசாவால் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் இந்த ரமலான் மாத தொடர் பயானில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான் மாதத்தினுடைய மூன்றாவது தினத்தை நாம் அடைந்திருக்கின்றோம். நாம் ஆரம்பமாகவே சொன்னது போல் இந்த நாட்களையெல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் எந்தெந்த அடிப்படைகளில் நமக்கு பயன்படுத்துவதற்கு உபதேசம் செய்கிறதோ அந்த அடிப்படையில் அந்த நாட்களை பயன்படுத்தி பயனடைந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் வசியத்து செய்து கொள்கின்றேன். இறுதியாக தௌஹீதுடைய விஷயத்தில் தௌஹீதுர் ருபூபியா என்றால் என்ன, தௌஹீதுல் உலூஹியா என்றால் என்ன என்பது வரை நாம் பார்த்திருந்தோம். அடுத்ததாக தௌஹீதுல் அஸ்மா இ சிஃபாத், அல்லாஹுடைய பெயர் பண்புகள் விஷயத்தில் அல்லாஹுவை ஒருமைப்படுத்துவது, அல்லாஹுவை தனிமைப்படுத்துவது. அல்லாஹுடைய பெயர் பண்புகள் விஷயத்தில் அல்லாஹுடைய தூதர் அல்லாஹ்விற்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, தொண்ணூத்தொம்பது திருநாமங்கள் இருக்கிறது. அதை யார் அர்த்தம் உணர்ந்து மனப்பாடம் செய்வாரோ அவர் அல்லாஹ் தாலா சொர்க்கத்தில் நுழைவிப்பான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறினார்கள். இப்போ அந்த பெயர்களை எல்லாம் சரியான முறையில் அல்லாஹ்விற்கு மட்டுமே உரித்தாக்குவதற்கு பெயர் தான் தௌஹீதுல் அஸ்மாஇ வசிஃபாத், அல்லாஹுடைய பெயர் பண்புகளில் அவனை ஒருமைப்படுத்துவது. சரி, இப்போ அல்லாஹுடைய பெயர் பண்புகள் என குர்ஆனில் அல்லாஹு தாலா தனக்கு ஒரு சில பெயர்களை சூட்டியிருப்பான். அவனுக்கு அல்லாஹு தாலா ஒரு வசனத்தில் இறுதியிலோ அல்லது ஆரம்பத்திலோ ஏதோ ஒரு இடத்துல அல்லாஹு தாலா தனக்கான பெயராக, தனக்குடைய பண்பாக அல்லாஹு தாலா ஒரு சில பெயர்களை, ஒரு சில பண்புகளை அல்லாஹு தாலா கூறியிருப்பான். அதேபோல் அல்லாஹுடைய தூதர் ஹதீஸ்களில் அல்லாஹிற்கு ஒரு சில பெயர்களை, ஒரு சில பண்புகளை கூறியிருப்பார்கள். இதில் நான் நம்பிக்கை கொள்ள வேண்டிய முறை எப்படி என்றால், குர்ஆனிலும் ஹதீஸிலும் அந்த பெயரோ அந்த பண்போ எப்படி வந்துள்ளதோ அப்படியே அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். இதுதான் பெயர் பண்புகளில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம். பெரிய கஷ்டமான நுணுக்கமான விஷயங்கள் எல்லாம் கிடையாது. எப்படி வந்திருக்கிறதோ அப்படி தெரிஞ்சுக்கிறீங்க, அவ்வளோதான். அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நாம் தெரிஞ்சிக்க வேண்டியது. மற்ற மற்ற விஷயங்களில் கூட அதை விளங்க வேண்டியிருக்கு, அதை புரிய வேண்டியிருக்கு என்ற இடத்துக்கெல்லாம் நம்ம போகணும். அதெல்லாம் இங்கே இல்லை. அது இங்கே என்ன அப்படின்னா, அல்லாஹ்வுடைய பெயராக பண்பாக குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் எப்படி வந்திருக்கிறதோ அதற்கான அர்த்தமாக அதற்கான விளக்கமாக எப்படி வந்திருக்கிறதோ அதை அப்படியே நம்பிக்கை கொள்ள வேண்டும். இப்போ எப்படி வந்திருக்கிறதோ அதை அப்படியே நம்பிக்கை கொள்வதென்றால் என்ன?
இது எப்படி வந்திருக்கிறதோ அதை அப்படியே நம்பிக்கை கொள்வதென்றால் என்ன அப்படின்னா, அதில் ஒரு நான்கு விஷயங்கள் இருக்கக்கூடாது. அந்த நான்கு விஷயம் இருந்தால் அதில் நாலில் ஏதாவது ஒன்று இருந்தாலும் அது அந்த நம்பிக்கை கொள்வதற்கு மாற்றமாக அமையும். முக்கியமாக என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் வாழ்ந்த அல்லாஹு தாலா முஷ்ரிக்குகள் என்று குர்ஆனில் அடையாளப்படுத்தக்கூடிய அந்த முஷ்ரிக்குகள் அல்லாஹ்வுடைய தௌஹீது ருபூபியை ஏற்றிருந்தார்கள். அவங்கள்ட்ட இருந்த பிரச்சனை என்னென்னா, தௌஹீதுல் உலூஹியாவிலையும் தௌஹீதுல் அஸ்மா சிஃபாத்லையும் அவர்கள் அல்லாஹ்வை மட்டும் வணங்கவில்லை, வேறு சில தெய்வங்களையும் வணங்கினார்கள். தௌஹீதுல் உலூஹியாவில் பிரச்சனை இருந்துச்சு. அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை அவங்க ஏற்றுக்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் கடிதத்தை ஆரம்பிக்கும் போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் இர் ரஹீம் அப்படின்னு போடும்போது அது யார் அது? அந்த ரஹ்மான் அர் ரஹீம்னா யார் அது? பிஸ்மில்லா ஓகே, அவங்க தௌஹீத் ருபூபியாக ஏற்றுக்கிட்டாங்க. அல்லாஹ்வுடைய பெயர் ஓகே, அவன் தான் படைத்தவன், அவன் தான் உணவளிப்பவன், அவன் தான் எங்களுக்கு உயிர் கொடுத்தவன், அவன் தான் எங்களை மரணிக்க செய்பவன், தௌஹீத் ருபூபியா ஓகே. அஸ்மாவுல் ஹுஸ்னாவில் அவங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அர் ரஹ்மான் அர் ரஹீம்னா யார்? அர் ரஹ்மானே அர் ரஹீமே நாங்கள் ஏற்றுக்கிட்டோம்னா உங்களுக்கு எனக்கு இந்த பிரச்சனையே இல்லையே அப்படின்னாங்க. ஸோ அவங்க அவங்க ஏற்றுக்காம போகிறது இந்த ரெண்டு விஷயங்கள் தான். பின்னாடி வந்த இஸ்லாமிய அந்த வழிகெட்ட கூட்டங்களில் பெரும்பாலானவர்கள் வழிகெட்டது எங்கன்னா அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளில். ஒன்றில் அல்லாஹ்வுடைய பெயரில் அல்லது அல்லாஹ்வுடைய பண்புல. எங்கே அப்படின்னா இந்த நான்கு விஷயங்கள் எது அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நம்பிக்கை கொள்வதில் இருக்கக்கூடாதோ அந்த நான்கு விஷயங்களில் ஏதாவது ஒன்று ஏற்பட்டிருக்கும், அவர்களுக்கு வழிகேடுகள் ஏற்பட்டிருக்கும். கதிரியாக்களாக இருக்கலாம், ஜபரியாக்களாக இருக்கலாம், முஅத்தஸிலாக்களாக இருக்கலாம், முர்ஜியாக்களாக இருக்கலாம். இவங்க எல்லார்ட்டையும் இந்த மாதிரி விஷயங்களின் மூலமாகத்தான் வழிகேடுகள் ஏற்படுது. சரி, என்ன அந்த நான்கு விஷயம் அப்படின்னா, முதலாவதாக தஹ்ரீஃப் அப்படிம்பாங்க. தஹ்ரீஃப் என்றால் அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளில் அதனுடைய அர்த்தத்தை மாற்றாமல் அப்படியே நம்பிக்கை கொள்வது. எல்லா இடத்துலையும் புரிஞ்சிக்க வேண்டியது அப்படியே அதை நம்பிக்கை கொள்ளணும். ஃபஸ்ட்டு என்ன இருக்கக்கூடாதுன்னா தஹ்ரீஃப் இருக்கக்கூடாது. தஹ்ரீஃப்னா என்னென்னா அர்த்தத்தை மாற்றுறது. அந்த பெயர் பண்பு எப்படி வந்திருக்கிறதோ அதற்கான அர்த்தத்தை மாற்றுவது. உதாரணமாக அல்லாஹ்விற்கு கை இருக்கிறது, இதுதான் இந்த வார்த்தை தான் குர்ஆனிலும் ஹதீஸிலும் வந்திருக்கக்கூடியது. வார்த்தை என்ன வருது? அல்லாஹ்விற்கு கை இருக்கிறது, அல்லாஹு தாலா தன்னுடைய கைகளை விரித்திருக்கின்றான் என்றெல்லாம் வருது. இதை கையின்னு தான் நம்பணும். எப்போ வழிகேடாக மாறும் அப்படின்னா என்ன சொன்னாங்க அப்படின்னா, அது கை இல்லை, அது என்ன இல்லை, அது கை இல்லை, அது குதுரத், அது அல்லாஹ்வுடைய ஆற்றலை குறிக்கிறது, அது அல்லாஹ்வுடைய பலத்தை குறிக்கிறது. அதுக்கு யதார்த்தத்தில் அது கையை குறிக்கலை அப்படின்னாங்க. இது என்ன ஆகும்? இதான் வழிகேடு. இதை தான் தஹ்ரீஃப் என்பார்கள். அதோட அர்த்தத்தை மாற்றுவது. அல்லாஹ்விற்கு முகம் இருக்கிறது, இதுக்குரிய அர்த்தத்தை மாற்றுவது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளில் குர்ஆன்லையும் ஹதீஸிலையும் எப்படி வந்திருக்கிறதோ அந்த வார்த்தைக்கு இவங்களாக ஒரு அர்த்தத்தை கொடுத்து, அந்த வார்த்தையுடைய யதார்த்த அர்த்தம் ஒரு ஒரு அர்த்தம் இருக்கும், அதான் உலகம் முழுவதுக்கும் அந்த அர்த்தம் தான். அந்த அர்த்தத்தை மாற்றிட்டு இவங்களாக ஒரு அர்த்தம் கொடுப்பது இது வழிகேடு. அப்போ அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளில் முதல்ல தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, அது எப்படி குர்ஆன்லையும் ஹதீஸ்லையும் வந்திருக்கிறதோ அப்படியே நம்பணும். இப்போ எதுக்காக இதை இவ்வளோ இப்போ டீட்டெயிலாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது அப்படின்னா, கொஞ்ச நாளைகளுக்கு முன்னாடிலாம் இதெல்லாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை. அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நீங்கள் அப்படியே நம்பிக்கை கொள்ளுங்க சரியா அப்படின்னு சொன்னால் போதுமானதாக இருந்தது. எங்கே சொல்ல வேண்டியிருந்துச்சுன்னா வெளிநாடுகளில் சொல்ல வேண்டியிருந்துச்சு. ஏன்னா அவங்கள்ட்ட தான் இந்த பிரச்சனைகள் இருந்தது. சரிங்களா? இந்த பெயர் பண்புகளை நம்பிக்கை கொள்றதுல பிரச்சனைகள் எல்லாம் அவங்கள்ட்ட இருந்தது வெளிநாடுகளில். இப்போ எதுக்காக இங்கே சொல்லப்படுது அப்படின்னா, இப்போ இங்கேயும் இந்த பிரச்சனைகள்லாம் வந்துருச்சு. இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளில் நம்பிக்கை கொள்வது, அவனுடைய பண்புகள் சம்பந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களை மறுத்து விடுவது, அதுக்கு மாற்று விளக்கம், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நமது ஊருக்குள்ளே நமது தமிழ் பேசக்கூடிய மக்களுக்குள்ளேயே அதிகமாக பரவிடுச்சு. ஸோ இதை பற்றின கண்டிப்பாக நாம் தெரிந்திருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்போம். சரிங்களா? அதனால் இப்போ எப்பயுமே ப்ரிவென்ஷன் is better than க்யூர்னு சொல்லுவாங்கல்ல. வருமுன் காப்பது வந்து ஏற்பட்டதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு இது பதிவு பண்ணுவதை விட, க்யூர் பண்ணுவதை விட முன்னாடியே கொஞ்சம் தெளிவாக இருக்கிறது சிறந்ததுன்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனால் இது வருமுன் காப்பதுக்கு முன்னாடி இல்லை, வந்துருச்சு. இது சொல்லப்போனால் ப்ரிவென்ஷன் கூட இல்லை, இது க்யூர் தான். ஏற்கனவே வந்ததை இப்போ நம்ம க்யூர் தான் பண்ணக்கூடிய நிலைமையில தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சிருக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும் இதெல்லாம் இல்லை. அதனால் கொஞ்சம் அதை கொஞ்சம் ஆழமாக சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. இப்போ முதலாவதாக தஹ்ரீஃப் இருக்கக்கூடாது. நம்ம சொன்ன மாதிரி அந்த கைனா அது கை தான், முகம்னா அது முகம்தான். அதை என்ன செய்யக்கூடாது, வேற ஒரு அர்த்தத்திற்கு மாற்றக்கூடாது. இது முதல் விஷயம். சரிங்களா? ரெண்டாவது என்னென்னா தஅத்தீல் இருக்கக்கூடாது. தஅத்தீல் என்றால் மறுக்கிறது. இது இல்லை, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு மறுக்கிறது ஒன்று. ஒன்று, அல்லாவிற்கு இந்த பெயர் அல்லாவுக்கு கிடையாது, இந்த பண்பு அல்லாவிற்கு கிடையாது அப்படின்னு மறுக்கிறது ஒன்று. அல்லது தஹ்ரீஃப் இல்லையே, அதுக்குள்ளே தஹ்ரீஃப் பண்ணுறது, அதுக்குள்ளேயே தஅத்தீல் வரும். ஏன்னா ஒருத்தர் கையை அது குதிரத்து, அது கை கிடையாது, ஆற்றல்னு சொல்கிறார் அப்படின்னா முதல்ல அவர் கையை மறுக்கிறார், ரெண்டாவது அது ஆற்றல்னு சொல்கிறார். அப்படிங்கிற பட்சத்தில் இந்த தஅத்தீலுங்கிறதுக்குள்ளே எதுவும் வருது. முதல்ல அது நேரடியாக மறுத்தாலும் அது தஅத்தீல் தான். தஹ்ரீஃப் பண்ணுறதுலையும் என்ன வந்துடும், உள்ளக்க தஅத்தீல் வந்துடும். அப்படின்னா அவர் முதல்ல மறுத்துட்டு தான் அதுக்கப்புறம் அதை என்னன்னு சொல்கிறாரு, வேற ஒரு அர்த்தம் கொடுக்குறாரு. அர்த்தத்தை மாற்றுறாரு அப்படின்னா முதல்ல யதார்த்தமான அர்த்தத்தை மறுக்கிறாருன்னு அர்த்தம், அதுக்கப்புறம் தான் அவர் அதுக்கு ஒரு மாற்று அர்த்தம் கொடுக்குறாரு அப்படிங்கிற அர்த்தம். சரிங்களா? அப்போ முதலாவதாக தஹ்ரீஃப், அதனுடைய அர்த்தத்தை மாற்றுவது இருக்கக்கூடாது. ரெண்டாவது பெயர் பண்புகள், குர்ஆன்லேயோ ஆதாரபூர்வமான ஹதீஸ்லேயோ வந்த ஒரு பெயரையோ பண்பையோ அதை மறுக்கக்கூடாது, அதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கணும். ரெண்டாவது. மூணாவது தகீஃப். தகீஃப் என்றால் கைஃபியத்து கொடுக்கிறது, அதாவது எப்படி என்கின்ற கேள்வி வருவது. இப்போ அல்லாஹு தாலா ஒவ்வொரு நாளும் இரவில் கடைசி பகுதியில் முதல் வானத்திற்கு இறங்கி வருகிறான். இதில் அல்லாஹ்வுடைய பண்பு என்ன அப்படின்னா இறங்கி வருவது. இது அல்லாஹ்வுடைய பண்பு என்ன? அல்லாஹு தாலா இறங்கி வருகிறான். என்சிலு ரப்புனா, அல்லாஹு தாலா இறங்கி வருகிறான் என்பது பண்பு. என்ன செய்யக்கூடாதுன்னு நம்ம பார்த்தோம். எப்படி என்கின்ற கேள்வி கேட்கக்கூடாது. இங்கே எப்படின்ற கேள்வி கேட்டால் என்ன ஆகும்? என்ன ஆகும் அப்படின்னா ஏன் இது கேட்கக்கூடாது அப்படின்னு நம்ம யோசிக்கலையா? எப்படி என்ன ஆகும் அப்படின்னா, எப்படின்ற கேள்வி கேட்டால் என்ன ஆகும்னா ரெண்டு விஷயம் நடக்கும். எப்படிங்கிற கேள்வி கேட்டோம்னா ரெண்டு விஷயம் நடக்கும். ஒன்று என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு பதில் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வரணும். அல்லாஹு தாலா இறங்குகிறான் எப்படி அப்படின்னா அல்லாஹு தாலா எப்படி இறங்குறான் அப்படின்னு சொல்ல வேண்டி வரும். ஒன்று, அது குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் எங்கும் கிடையாது. எப்படின்ற கேள்வி கேட்டால் அந்த கேள்விக்கு பதில் கொடுக்க வேண்டிய இடம் வரும், அப்படிதானே? இப்போ பதில் கொடுக்கணும் அப்படின்னா குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் சொல்லப்பட்டிருக்கணுமே, தெரிஞ்சாதானே பதில் கொடுக்க முடியும். குர்ஆன்லேயும் ஹதீஸ்லேயும் இல்லை, அல்லாஹ் தாலா எப்படி இறங்கி வர்றாங்கிறது இல்லை, சரிங்களா? அப்போ ஃபஸ்ட்டு விஷயத்தில் நம்மளால் அதுக்கு பதில் சொல்ல முடியாது. ரெண்டாவது, இதுக்கு வேறு வழியே இல்லை. என்ன செய்யணும் அப்படின்னா எப்படி இறங்கி வர்றான் அப்படிங்கிறத நம்மளுக்கு அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியானா. ரெண்டாவது என்ன செய்யணும் அப்படின்னா, இல்லை அல் அப்படி ஒன்றே இல்லை, அந்த ஹதீஸு தயீஃபு, அப்படி ஒரு விஷயமே இஸ்லாத்தில் கிடையாது, அப்படி அல்லாஹ் தாலா இறங்கி வருவதாக எந்த செய்தியும் கிடையாது இப்படின்னு சொல்ல வேண்டிய இடத்துக்கு வரணும். இந்த ரெண்டு இடத்துக்கு தான் வரணும். எப்படிங்கிற கேள்வி கேட்டால் இந்த ரெண்டு இடத்துக்கு தான் வரணும். ஒன்று, முதல் இடத்துக்கு வருவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அல்லாஹ் தாலா எப்படி இறங்குகிறான் அப்படிங்கிறத அல்லாஹ் தாலா குர்ஆன்லையும் சொல்லலை, அல்லாஹ்வுடைய தூதரும் சொல்லலை. அதுக்கு பின்னாடி வந்த யாருக்கிட்டையும் அப்படி ஒரு கேள்வியும் வரலை, அதற்கான பதிலும் வரலை. ஸோ இது எங்கே வந்துச்சு அப்படின்னா பின்னாடி வரக்கூடிய இடங்கள்ல. ஸோ அதற்கு வந்ததுக்கப்புறம் என்ன செய்ய வேண்டிய இடம் வந்துச்சு அப்படின்னா, இல்லை அப்படி ஒரு ஹதீஸே இல்லை, அல்லாஹ் தாலாவா இறங்கி வரக்கூடியது, பாவங்களை மன்னிக்கக்கூடியது, அப்படி ஒரு விஷயமே இல்லை அப்படிங்கிற இடத்துக்கு வர வேண்டியிருக்கும். இல்லைன்னா அல்லாஹ் தாலா அவனுடைய கண்ணியத்தின் அடிப்படையில் அவனுடைய மதிப்பிற்கு ஏற்ற மாதிரி அல்லாஹு தாலா இறங்கி வருகின்றான் என்பதுதான் சரியான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடியவர்களுடைய நம்பிக்கை. அல்லாஹு தாலா இறங்கி வர்றான் அப்படின்னா அவன் இறங்கி வர்றான், அதை என்ன செய்யணும்? அப்படியே நம்ம நம்பிக்கை கொள்கிறோம். அவன் அல்லாஹு தாலா அவனுடைய கண்ணியத்திற்கும் அவனுடைய மரியாதைக்கும் அவனுடைய ஆற்றலுக்கும் ஏற்ற மாதிரி அல்லாஹு தாலா இறங்கி வருவான். நீங்கள் இறங்குறான் அப்படின்னோடனே நம்ம மைண்டில் என்ன வரும் அப்படின்னா, நம்ம சின்ன வயசுலேருந்து பார்த்து பழகுனது அப்படின்னா இறங்குறதுனா எப்படி? ஒன்று இப்படி படியில் இறங்கி வரணும், இல்லைன்னா அங்கேருந்து குதிச்சு வரணும். கொஞ்சம் சக்தியோடு யோசித்து பார்த்தா எங்கே இருக்கிறானோ அந்த இடத்துல அப்படியே திடீர்னு மறைஞ்சு போயிட்டு எங்கே வரணுமோ அங்கே வரணும். இதெல்லாம் மனிதனுடைய சிந்தனையில் வரக்கூடிய அந்த இறங்கி வரக்கூடிய செயல்கள். இது அல்லாஹு தாலா அவன் நான் இறங்கி வர்றேன் அப்படின்னு சொல்கிறான். அல்லாஹு தாலா நான் இறங்கி வர்றேன் அப்படின்னு சொல்கிறான். இதில் மனிதனுக்கு எப்படி அவனுக்கு சக்தி இருக்கும், அல்லாஹு தாலா எப்படி இறங்கி வருவாங்கிறத சிந்திப்பதற்கு.
மனிதனுக்கு எப்படி அவனுக்கு ஆற்றல் கிடைக்கும்? அல்லாஹு தாலா அது அவனுடைய அவனுடைய பண்பு, அது அல்லாஹுடைய பண்பு. அவன் நாடுன மாதிரி அவன் வருவான் போவான். அவனுடைய கண்ணியத்துக்கும் அவனுடைய மதிப்பிற்கும் அவனுடைய ஆற்றலுக்கும் அவனுடைய அதிகாரத்திற்கும் ஏற்றார் மாதிரி அல்லாஹு தாலா இறங்கி வருவான் போவான். மனிதனுடைய குறைபாடுடைய மிக குறைவான ஒன்றுக்கும் ஆவாத இந்த அறிவை வச்சு அவனுடைய அந்த செயல்பாடுகளை சூழ்ந்தறிய முடியாது. அல்லாஹ்வுடைய அந்த செயல்பாடுகளை மனிதனுடைய இந்த அறிவால் சூழ்ந்தறிய முடியாது. அப்போ மூணாவது விஷயம் நம்ம என்ன தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு அப்படின்னா, எப்படி என்கின்ற கேள்வியை நம்ம கேட்கக்கூடாது. அல்லாஹ்வுடைய கை இருக்குது, கை இருக்குது, எப்படி இருக்கும் கேள்வி கேட்டால் வழிகேட்டில் கொண்டு போய் விடும். அல்லாஹ்வுக்கு முகம் இருக்குது, முகம் இருக்குது, நம்பிக்கை கொள்கிறோம். எப்படி இருக்கும் முகம் கேள்வி கேட்டால் வழிகேட்டில் கொண்டு போய் விடும். ஏன் கேள்வி கேட்டால் என்ன செய்ய வேண்டியிருக்கும்? ஒன்றில் விளங்கப்படுத்த வேண்டியிருக்கும். எப்படி இருக்கும்னு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். குர்ஆன் ஹதீஸில் இல்லை, சொல்ல முடியாது. ரெண்டாவது என்ன செய்யணும்? இல்லைன்னு சொல்லணும். அந்த பண்பை அந்த பண்பை தாஜீல் பண்ண வேண்டிய இடத்துக்கு வரணும், இல்லைன்னு சொல்லணும். அல்லது தஹரீஃப் பண்ண வேண்டிய இடத்துக்கு வரணும், அதை மாற்று விளக்கம் கொடுக்க வேண்டிய இடத்துக்கு வரணும். இல்லை அது முகம் இல்லை, அப்போ அல்லாஹ்விற்கு முகம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இல்லை அது முகம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்ல வேண்டிய எப்படின்னு சொல்ல வேண்டிய வந்தால், இல்லை அது முகம் இல்லை அப்படின்னா ஒன்றில் அதுக்கு வேறு அர்த்தம் கொடுக்கணும். அது முகத்தை குறிக்கலை, அது வந்து இந்த மாதிரி சொல்லப்படுது, இந்த மாதிரி அப்படின்னு அர்த்தம் கொடுக்க வேண்டிய வரும். இல்லைன்னா இல்லை அப்படி ஒரு செய்தியே இல்லை அப்படின்னு மறுக்க வேண்டிய இடத்துக்கு வரும். எப்போ எப்படி அது என்கின்ற கேள்வி வர ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா இது மூணாவது. நாலாவது என்னென்னா தம்சீல் அல்லது தஷ்பீஹ், கம்பேர் பண்ணுறது. அல்லாஹுடைய ஒரு சிஃபத்தை மனிதர்களோடு கம்பேர் பண்ணுவது. இப்போ அல்லாஹிற்கு கை இருக்குது அப்படின்னா மனிதனுடைய கை மாதிரியா? அல்லாஹுடைய கை என்பது மனித, ஏன்னா கை அப்படின்ற ஒன்றை நம்முடைய சிந்தனைக்கு வருவதெல்லாம் இந்த கை தான். கை அப்படின்ற ஒன்று நம்மளுக்கு என்ன கை தெரியும்? நம்ம இதுவரையே பார்த்துருக்கிறது எந்த கை? இந்த கை தானே. ஆ இந்த கை தான் நம்மளுக்கு எடுத்த உடனே ஞாபகத்துக்கு வருவது. ஏன் நான் மனிதன் அதனோட என்ன செய்வான் அப்படின்னா அல்லாஹ்வுக்கு கையா, இது மனிதனுக்கு இருக்கக்கூடிய விஷயம் தானே இது, அல்லாஹ்வுக்கும் எப்படி இது இருக்கும்? நீ ஏன் இது நீ ஏன் யோசிக்கிற? நீ கையின்னு மட்டும் வச்சுக்க. அல்லாஹு தாலா தனக்கு இருப்பதாக சொல்லக்கூடியது என்னது? கை இருக்குன்னு அல்லாஹு தாலா சொல்கிறானா, இந்த கையோட நீ வச்சுக்க. அல்லாஹு தாலா அதைத்தான் தனக்கு இருக்கு தனக்கு இருக்குன்னு சொல்கிறானே தவிர அது எப்படி இருக்கும் என்கின்ற கேள்வி நம்மளுக்கு தேவையில்லாது. அந்த கை எப்படி இருக்கும்? அது மனிதனுடைய கை மாதிரியே இருக்குமா? இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ கால் அப்படின்னா மனிதனுக்கும் கால் இருக்குது, விலங்குகளுக்கும் கால் இருக்குது, சரிங்களா? பறவைகளுக்கும் கால் இருக்குது. இன்னும் ஏகப்பட்ட உயிரினங்களுக்கு அதுக்கு ஏற்றார் போல அதனுடைய வாழ்க்கை அந்த நடைமுறைக்கு ஏற்றார் போல கார் காலை அல்லாஹ் தாலா கொடுத்துருக்கான். எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியாக இருக்குது, எல்லாத்துக்கும் ஒரே மனிதர்களுக்கும் இந்த உலகத்தில் அல்லாஹ் தாலா படைத்த படைப்புகளுக்கு மத்தியிலேயே அல்லாஹ் தாலா எவ்வளோ வித்தி வித்தியாசத்தை காட்டியிருக்கான். அல்லாஹ் தாலா அவனுடைய படைப்புகளுக்கு மத்தியிலேயே இவ்வளோ வித்தியாசத்தை காட்டியிருக்கும் போது அவன் ஹாலிக், மஹ்லூக்குக்கு மத்தியிலேயே இவ்வளோ வித்தியாசங்கள். அந்த ஹாலிக் இது எல்லாத்தையும் படைத்த அந்த ரப்புல் ஆலமீனை எப்படி நீங்கள் எந்த படைப்போடு ஒப்பிட முடியும்?
இப்போ இது நாலாவது விஷயம். இப்போ இந்த நான்கு விஷயங்களையும் இல்லாமல், இந்த நான்கு விஷயங்களும் இல்லாமல் ஒரு அல்லாஹ்வுடைய பெயரையோ பண்பையோ நம்ம குர்ஆன்ல இருந்தோ ஹதீஸ்ல இருந்தோ கேட்கும்போது அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும். எப்படி? அதில் எப்படி வந்திருக்கோ அப்படியே. கை என்று வந்திருந்தால் எது என்கின்ற வார்த்தை குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தி வந்திருந்தால் அது எதுன்னு தான் அர்த்தம். வஜ்ஹ் என்று வந்திருந்தால், முகம் என்று அல்லாஹ்விற்கு வந்திருந்தால் அது குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ அல்லாஹ்வுக்கு வந்திருந்தால் அது முகம் என்றான் அர்த்தம். ரிஜில் வந்திருந்தால், கால் என்று வந்திருந்தால் குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ அல்லாஹ்வோடு தொடர்பு படுத்தி அது காலுன்னு தான் அர்த்தம். ஸோ எந்த இடத்துல எந்த பெயரை எந்த பண்புகளை குர்ஆனிலும் சஹீஹான ஹதீஸிலும் எங்கே கேட்டாலும் அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகள் என்று அதை அப்படியே நம்பிக்கை கொள்ளணும். அப்படியே நம்பிக்கை கொள்றதுன்னா தஹரீஃப் இல்லாமல், தஅத்தீல் இல்லாமல், தக்யீஃப் இல்லாமல், தஷ்பீஹ் அது தம்சீல் இல்லாமல் அதை நம்பிக்கை கொள்ளணும். அப்படின்னா அர்த்தத்தை மாற்றாமல், மறுக்காமல், அது எப்படி என்கின்ற கைஃபியத்து கொடுக்காம, கேள்வி கேட்காம, அதே மாதிரி அதற்கு வந்து கம்பேர் பண்ணாமல், உதாரணம் காட்டாமல் நம்ம அதை நம்பிக்கை கொள்ளும்போது தான் இந்த நம்பிக்கையில் அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நம்புவதில் அதில் அவனை ஒருமைப்படுத்துகின்ற விஷயத்தில் நாம் சரியாக இருக்க முடியும் அப்படிங்கிறதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். சரிங்களா? அல்லாஹ் தாலா சொல்கிறான் குர்ஆன்ல, லைஸ கமிஸ்லிஹி ஷைஉன் வஹுவ ஸமீஉல் பஸீர். அல்லாஹ்வை போன்று வேற யாரும் கிடையாது, எதுவும் கிடையாது. நீங்கள் எல்லாம் என்ன செய்ய முடியாது அப்படின்னா அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகள் எதுலையும் ஒரு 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 இடத்துக்கு வரவே முடியாது. இது இப்படி இருக்குமா, இந்த மாதிரி இருக்குமா, இந்த இந்த இதுக்கு தொடர்புடையதாக இருக்குமா என்று அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நீங்கள் வரவே முடியாது. வஹுவ ஸமீஉல் பஸீர், அவன் கேட்பவன் பார்ப்பவன், அவன் கேட்பவன் பார்ப்பவன் என்று அல்லாஹ் தாலா சொல்கின்றான். அதே மாதிரி அல்லாஹ் தாலா வேற வசனத்தில் ஃபலா தத்ரிபு லில்லாஹில் அம்சால், அல்லாஹ்விற்கு நீங்கள் உதாரணம் சொல்லாதீர்கள், அல்லது அல்லாஹ்விற்கு நீங்கள் ஒப்புகளை காட்டாதீர்கள், அல்லாஹ்விற்கு நீங்கள் கம்பேர்களை நீங்கள் ஏற்படுத்தாதீர்கள். இன்னல்லாஹ யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அவனுடைய பண்புகள் எல்லாம் அவனுடைய பெயர்கள் எல்லாம் யதார்த்தத்தில் எப்படி இருக்கிறது என்பதை அல்லாஹு தாலா அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அவனுடைய பெயர்புகள் அவனுடைய பண்புகளிற்குரிய முழுமையான விளக்கங்கள் என்ன, அது எப்படியெல்லாம் இருக்கும் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா அறிவான், நீங்கள் அறிய மாட்டீர்கள். அதனால் நீங்கள் அல்லாஹ்விற்கு உதாரணங்களை அந்த கம்பேரிசனை நீங்கள் ஏற்படுத்தாதீங்க அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். சரிங்களா? இப்போ இந்த முறை தான் அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நான் நம்பிக்கை கொள்ள வேண்டிய முறை. அடுத்த தலைப்பு என்னென்னா, இதுதான் அஹ்லு சுன்னாவல் ஜமா. அஹ்லு சுன்னாவல் ஜமா அப்படின்னா சஹாபாக்கள், அல்லாஹுடைய தூதர், அதற்கு பிறகு சஹாபாக்கள், இவர்கள் எந்த வழியில் இருந்தார்களோ அதே வழியை பின்பற்றி இன்றளவும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்குத்தான் அஹ்லு சுன்னாவல் ஜமா என்று சொல்லப்படும். அஹ்லு சுன்னா என்றால் அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாக்களை, அந்த சுன்னத்தான விஷயங்கள் இருக்கா இல்லையா, அதை உடையவர்கள் என்று அர்த்தம். ஹதீஸ்களை உடையவர்கள், அதை சரியான முறையில் பின்பற்றக்கூடியவர்கள் என்று அர்த்தம் அஹ்லு சுன்னா அப்படின்னா. அஹ்லு சுன்னாவல் ஜமா அப்படின்னா அல்லாஹ்வுடைய தூதர், அதற்கு பின்னர் அல்லாஹ்வுடைய தூதர் கர்ணி சுமல்லதீன் எலுனஹும் ஹைருன் நாசி கர்னி சுமல்லதீன் எலுனகும் அப்படின்னு அல்லாஹ் சொன்னாங்களா இல்லையா? மக்களிலேயே சிறந்தவர்கள் என்னுடைய சமுதாயத்தார், அதாவது என் கூட வாழக்கூடியவர் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்களை சொன்னாங்களா இல்லையா? இந்த அல்லாஹ்வுடைய தூதர், இந்த சஹாபாக்கள், இவர்கள் எந்த வழியில் குர்ஆனையும் ஹதீஸையும் பின்பற்றி நடந்தார்களோ அதே வழியில் பின்பற்றி நடக்கக்கூடிய இன்றளவு இருக்கக்கூடிய மனிதர்கள் வரைக்கும் யார் வருவா அப்படின்னா இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ. இவர்கள் தான் இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆ அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இமாம் அபுல் ஹசன் அல் அஷ்அரி அவர்கள் வந்து அல் மக்காலாத் அப்படிங்கிற அவர்களுடைய புத்தகத்தில் சொல்கிறாங்க என்னென்னா, இந்த இது இந்த கருத்தை தான் இவங்களும் சொல்கிறாங்க. இந்த அஹ்லு சுன்னா வல் ஜமாஆவுடைய நம்பிக்கை என்னென்னா அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை ஒன்று ஒருமைப்படுத்துறதுல இப்போ நம்ம பார்த்தோமா இல்லையா, இந்த விஷயங்கள் இல்லாமல் அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நம்பிக்கை கொள்வது தான் சரியான நம்பிக்கை என்பதை இந்த அறிஞர் அவர்களும் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். சரிங்களா? அடுத்ததாக இந்த புக்கில் நிறையா ஒரு நாலஞ்சு கவுல் போட்டிருக்காங்க, அறிஞர்களுடைய கவுல் எல்லாம் வேணாம், நான் ஒன்று மட்டும் சொல்கிறேன். சரிங்களா? உலமா சொ இலலி இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா, இமாம் மாலிக் அவர்களிடத்தில் கேட்கப்படுது. சரிங்களா? இமாம் மாலிக் அவர்களிடத்தில் இந்த பெயர் பண்புகளை எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு இடத்துல இமாம் மாலிக் அவர்கள்ட்ட கேட்கப்படுது என்னென்னா, அன்தாலிக்க எது பற்றினா இந்த இஸ்திவா இருக்குல்ல, அல்லாஹு தாலா அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹு தாலா அவனுடைய அரிஷின் மீது உயர்ந்து விட்டான். இது பற்றி இதை பற்றி அவர்கள்ட்ட இமாம் மாலிக் அவர்கள்ட்ட கேட்கப்படுது. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கால அல் இஸ்திவாஉ மஅலூமுன், அல்லாஹு தாலா உயர்ந்திருக்கின்றான் என்பது அறியப்பட்டது. ஏன்? குர்ஆனில் அல்லாஹு தாலா நிறைய இடங்கள்ல சொல்கிறான், அல்லாஹு தாலா அவனுடைய அரிஷின் மீது உயர்ந்து விட்டான் என்பதை அல்லாஹு தாலா இந்த வார்த்தையை நேரடியாக இஸ்தவா என்கின்ற வார்த்தையை அல்லாஹு தாலா பயன்படுத்தி அல்லாஹு தாலா உயர்ந்து விட்டான் என்று அல்லாஹுடைய அல்லாஹு தாலா நிறைய இடங்கள்ல சொல்கிறான். அதனால் இந்த அல்லாஹு தாலா உயர்ந்து விட்டான் என்பது வந்து அறியப்பட்டது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. வல் கைஃபு மஜ்ஹூலுன், அது எப்படி என்பது மஜ்ஹூல், அறியப்படாதது. ஏன்? எவ்வளோ இடங்கள்ல அல்லாஹு தாலா உயர்ந்து விட்டேன் உயர்ந்து விட்டேன் உயர்ந்து விட்டான் என்று சொன்னாலும் எங்கேயும் எப்படி என்று அல்லாஹு தாலா சொல்லலை. அல்லாஹ்வுடைய தூதரும் அதை விளங்கப்படுத்தலை. அல்லாஹ்வுடைய தூதரும் அல்லாஹு தாலா எப்படி உயர்ந்தான் என்பதை விளங்கப்படுத்தலை. சஹாபாக்களும் நமக்கு விளங்கப்படுத்தலை. ஸோ அந்த விஷயம் இருக்கா இல்லையா, எப்படி அல்லாஹு தாலா உயர்ந்தான் என்பது சொல்லப்படாது, அது மஜ்ஹூல், அது அறியப்படாதது. வல் ஈமானு பிஹி வாஜிபுன், அதை ஈமான் கொள்வது வாஜிப். எப்படி ஈமான் கொள்வது? அல்லாஹு தாலா அவனுடைய அர்ஷின் மீது உயர்ந்து விட்டான், அது நம்மளுக்கு எப்படின்னு தெரியாது என்று ஈமான் கொள்வது வாஜிப். அல்லாஹு தாலா அவனுடைய அரிசின் மீது உயர்ந்து விட்டான், அது எப்படி என்பதை அவன் மட்டுமே அறிவான் என்ற அடிப்படையில் ஈமான் கொள்வது வாஜிப். வஸ்ஸுவாலு அன்ஹு பிதஅத்துன், அதை பற்றி கேள்வி கேட்பது பிதஅத், அதை பற்றி கேள்வி கேட்பது பிதஅத். எப்படி அல்லாஹு தாலா அரிசின் மீது உயர்ந்து விட்டான் என்றால் எப்படி உயர்ந்தான்? அல்லாஹு தாலாவுக்கு அரிசி ஏற்படுத்தக்கூடிய தேவை என்ன இருக்குது? எப்படி அல்லாஹு தாலா அரிசி மீது இருப்பான்? அல்லாஹு தாலா அரிசின் மீது இருக்கான் அப்படின்னா அல்லாஹை விட அந்த அரிசி பெருசா? எல்லாம் கேள்வியும் வரும், எல்லா நாசமாக போன கேள்வியும் வரும். குர்ஆன் ஹதீஸுக்கு மாற்றமான ஒரு சிந்தனைக்குள்ள நீங்கள் போனீங்க அப்படின்னா முன்னோர்கள் எல்லாம் ஒரு சிந்தனையில் இருந்து எனக்குத்தான் அறிவு இருக்குன்னு நீங்கள் இறங்கி ஒரு சிந்தனைக்குள்ளே போனீங்கன்னா வழிகேட்டினுடைய ஒரு ஒரு பெரும் ஓரத்திற்கு போய் நாசமாக போய் நரகத்துக்குள்ளே போக வேண்டிய நிலைமை வரும். எப்போ? எனக்குத்தான் அறிவு இருக்குது, என்னால் யோசிக்க முடியும், நான் சொல்கிறது தான் கரெக்டுங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்தீர்கள் அப்படின்னா, முன்னாடி எவ்வளோ அறிஞர்கள், எவ்வளோ கல்வி கடல்கள் எல்லாம் வாழ்ந்துட்டு போயிருக்கு, சரிங்களா? அந்த கடல் எதுவும் இது எப்படி அல்லாஹ் தாலா அரிசின் மீது உயர்ந்தானா எப்படி உயர்ந்தான், அதுக்கான முறை என்ன கேள்வி எந்த எந்த கடலும் கேட்கல, எந்த கடலும் கேட்கல. சாக்கடை தண்ணி தான் கேட்டுக்கிட்டு இருக்கு, சாக்கடை தண்ணி தான் அதை பற்றி கேட்டுக்கிட்டு இருக்கு. க கல்வியில் ஊறி போய் இப்படி திளைச்சி நின்ன அந்த அறிஞர்கள் யாரும் அந்த இடத்துக்கு வரல. குர்ஆனை ஹதீஸையும் சரியாக விளங்க வேண்டும், சரியாக புரிந்து கொள்ள வேண்டும், மறுமையில் உண்மையாக நான் வெற்றியடைய வேண்டும் என்கின்ற சரியான எண்ணமுடைய யாரும் அந்த இடத்துக்கு வரல. வரக்கூடியதெல்லாம் நாசமாக போன சிந்தனையுடையது, சரிங்களா? இப்போ இந்த மாதிரி கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறது அறிஞர்கள் நேராக பித்அத்துன்னு சொல்கிறாங்க. அதை விட என்ன அப்படின்னா, காலி சாயில் மா மா அராக்க இல்லா ரஜுலுன் சூ வ அமரபிஹி ஃப உஹ்ரிஜ. இந்த கேள்வி கேட்டாரா இல்லையா? அப்ப அப்பையே இந்த இஸ்தவாவை பற்றி அல்லாஹ் தாலா எப்படி உயர்ந்தான் என்பது பற்றி அவர் கேள்வி கேட்டாரா இல்லையா? அவருக்கு உங்களை நான் ஒரு மோசமான மனிதராக நான் பார்க்கிறேன், என்னுடைய சபையை விட்டு நீங்கள் வெளியேறி விடுங்கள் என்று இமாம் மாலிக் அவர்கள் சொன்னதாக நாம் பார்க்கிறோம். இந்த கேள்வி கேட்டதற்காக அவர்கள் அந்த சபையிலிருந்து வெளியேற்றப்படுகிறார்கள். நம்ம ஊர்லேருந்து எத்தனை பேர்த்த நாடு கடத்தணுங்கிறத அப்போ யோசிச்சு பாருங்கள். நம்ம ஊர்லேருந்து எத்தனை பேர்த்த இப்போ இருக்கிற நிலைமைக்கு நாடு கடத்தணும் அப்படிங்கிற நிலைமையை நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய நிலைமையில இருக்கும், சரிங்களா? அடுத்ததா இந்த மாதிரி ஒரு வரிசையாக சில கவுல்கள் போட்டுட்ருக்கு, எல்லாத்தையும் படித்தோம்னா நம்மளுக்கு டைம் ஆயிரும், சரிங்களா? அடுத்ததாக என்ன அப்படின்னா, இந்த அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளில் இதுதான், இப்படித்தான் அல்லாஹ்வுடைய பெயர் பண்பை நம்பிக்கை கொள்ளணும். ஒரு பெயரும் பண்பும் அது சம்மந்தமாக அல்லாஹ்வுடைய சம்மந்தமாக வந்திருக்கா, அதை வந்திருக்கிற விஷயத்தை நான் அப்படியே நம்பிக்கை கொள்கிறேன். அது எப்படி வந்திருக்கோ அதை நான் அப்படியே நம்பிக்கை கொள்கிறேன். எல்லாரும் வாழ்ந்தவங்க எல்லாம் எனக்கு முன்னாடி பல சமுதாயங்கள், சரிங்களா, அறிவுகளில் ஆறாவது அறிவை சரியாக பயன்படுத்தினவர்கள் அவங்கெல்லாம் எப்படி அதை நம்பி வாழ்ந்துட்டு வந்தாங்களோ அதே அடிப்படையில் நானும் நம்புகிறேன், அதே அடிப்படையில் நானும் நம்புகிறேன். இப்படி அதை நம்பிக்கை கொள்வது வாஜிப். அதை பற்றி தேவையில்லாத சிந்தனைகள், தேவையில்லாத கேள்விகள் கேட்பது என்பது பித்அத் என்பது என்கின்ற அடிப்படையில் நாம் அந்த விஷயங்களை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்பதையும் இங்கு சொல்வதை நாம் பார்க்கின்றோம். அதே மாதிரி அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய ஒரு வசனம், பல் நக்திஃபு பில் ஹக் அலல் பாத்தில். என்னதான் நீ உயர்ந்து போ, பெரிய கூட்டமாக போ, சரிங்களா, உனக்குன்னு ஒரு நாட்டை வச்சுக்க, உனக்குன்னு கோடி கோடியாக நீ பொருளாதாரத்தை எடுத்துக்க, பல் நக்திஃபு பில் ஹக்கி அலல் பாத்தில், ஹக்கை கொண்டு பாத்தில்ல நான் அடிப்போம் அப்படிங்கிறான் அல்லாஹ். நீ என்ன எவ்வளோ பெருசாக வேணா போ, யாருக்கு எதிராக நீ போகிற?
நீ யாருக்கு எதிராக போற? அல்லாஹ்வுடைய பூமியில அல்லாஹ்வுக்கு எதிராவா? அல்லாஹ்வுடைய பூமியில அல்லாஹ்வுக்கும் அல்லாஹ்வுடைய தூதருக்கும் எதிராவா? பல் நக்திஃபு பில் ஹக்கி அலல் பாத்தில், இந்த பாத்தில் மீது, இந்த பொய்யான நம்பிக்கைகளின் மீது நாம் அடிப்போம் அப்படிங்கிற அல்லாஹு தாலா ஃப யத்மகு, அது உடைந்து சிதறும். ஃப இதாஹுவ ஜாஹிக், அது இல்லாமையே போகும். அது இல்லாமையே போகக்கூடிய இடத்திற்கு அல்லாஹ் அல்லாஹ் தாலா சொல்லி வருவான், வலக்குமுல் வயலு மிம்மா தசிஃபூன், நீங்கள் அல்லாஹ்விற்கு எதை வர்ணித்து கொண்டிருந்தீர்களோ, அவன் தனக்கு இல்லாததாக அல்லாஹ்விற்கு நீங்கள் எதை வர்ணித்து கொண்டிருந்தீர்களோ அதன் மூலமாக உங்களுக்கு கேடு உண்டாகட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய விஷயத்தை நாம் பார்க்க முடிகிறது. ஆகவே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், அல்லாஹ்வுடைய பெயர் பண்புகளை நம்பிக்கை கொள்கின்ற விஷயத்தில் எப்படி வந்துள்ளதோ மிக இலகு, மிக இலகு. எப்படி அதில் நீங்கள் என்ன பெயரை அல்லாஹு தாலா அவனுக்கு பயன்படுத்தி இருக்கின்றானோ, என்ன பண்பை அல்லாஹு தாலா அவனுக்கு பயன்படுத்தி இருக்கின்றானோ அதை அப்படியே நாம் நம்பிக்கை கொண்டால் நாம் நேர்வழி பெற்றவர்களாக இருக்கலாம் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடிகிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய நாட்களில் இதனுடைய தொடர்ச்சியை பார்ப்போம். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.